வணக்கம். ஒரு மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர் வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டது வருந்தத்தக்க விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன்னு சொன்னா அரசு வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அந்த கடமையை அவர்கள் தவறிவிட்டார்களோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. அவர் நீண்ட ஆண்டுகளாக என்னுடைய இனிய நண்பராக, தம்பியாக என்னோடு பழகியவர், தம்பி என்றே சொல்லலாம், அப்படி பழகியவர். அப்பேற்பட்ட ஒரு சகோதரனை வாடி கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கின்றார் என்று சொன்னால் வருத்தத்துக்குரிய செயல் மட்டுமல்ல, இது போன்ற கொடுமையான கொலை பலிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கு நம்முடைய திமுக அரசில் இருக்கின்ற நம்முடைய மாநில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் இதை கண்காணித்து இது போன்ற கொடுமை செய்கின்றவர்களை என்கவுண்டர் செஞ்சு கொல்லணும் கொல்லணும். ஏன்னா இவங்க வந்து இதே வேலையா தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து அரசியல் ஏதாவது ஒரு சாயம் பூசிட்டு அங்க போய் மிங்கிள் ஆகிட்டு அவங்கள பாதுகாத்துக் கொள்றாங்க. இந்த மாதிரி கொடுமையான சம்பவங்கள் யார் செய்தாலும், எந்த யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது தவறே. அதனால இது வருந்தத்தக்க விஷயம். திமுகவுடைய கையாளத்தனம் தான் இந்த மாதிரி கொலை பலிகள் நிறைய விழுந்துட்டு இருக்கு. எங்க ஊர்ல கூட நிறைய கொலைகள் திருநெல்வேலியில விழுது. இது வரைக்கும் காவல்துறை வழக்கு போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க, ஏன் போடுறாங்கன்னு தெரியல. சமீபத்துல தீபக் படுகொலை கூட திருநெல்வேலி நடந்துச்சு. அவனை வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா என்ன பொறுத்த மட்டும் இல்ல, அவருடைய ஊர்வலத்துக்கு போறது வந்து ஒருத்தர் இறந்து போனார்னா ஊர்வலத்துக்கு பல எல்லா கட்சிக்காரங்களும் போவாங்க, அவருடைய சொந்த உறவினர்கள் எல்லாம் போவாங்க. அந்த ஊர்வலத்துக்கு போனவங்க மேல நானூறு பேர் மேல வழக்கு போடுறாங்க. இது எந்த ஊர்ல இருக்காங்க, எந்த அநியாயம் இல்லையா? தீபக்கு கொலை வழக்குல ஊர்வலம் போனவங்க, பைக்ல போனவங்க எல்லாம் பிடிச்சி பைக்கை பிடிச்சி அங்க இருக்கிற போன ஊர்வலத்துக்கு போனவங்க எல்லாம் வீடியோ கேமரா எடுத்து அதுல யார் யாருன்னு கண்டுபிடிச்சி நானூறு பேர் மேல வழக்கு. இதெல்லாம் படிச்ச பையங்க, படிக்காத பையங்க எல்லாரு மேலயும் வழக்கு போறாங்க. இதெல்லாம் எந்த உரிமையை வச்சு இவங்க செய்யறாங்க? இறந்து போனவன் இறந்து போறான், ஊர்வலத்துல போறவங்களை பிடிச்சி கேஸ் போடுறதுல என்ன நியாயம் இருக்கு? இதை மாதிரி எல்லாம் கொடுமை திமுக ஆட்சியில் தான் நடக்குது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி இழிநிலைகள் இனிமேல் நடக்காமல் மாண்புமிகு முதலமைச்சர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் மக்களை என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அது என்னமோ உண்மைதானே. கொலை செய்தவன் என்னைக்குமே வந்து ஒரு யார எக்ஸ்ஆர் யாரு சரண்டர் ஆனாங்க, சரண்டர் ஆகல, இவங்க தான் செஞ்சாங்க செய்யலைங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் நிச்சயமா சரண்டர் ஆக மாட்டாங்க. நான் என்னுடைய கணிப்பு அதுதான். உண்மையான குற்றவாளிகள் டைரக்டா போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் சரண்டர் ஆவாங்க. அப்ப பேக்ல இருந்து அம்பு எய்தவர்கள் யார் என்பதை அரசு தான் கண்டுபிடிக்கணும், போலீஸ் காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். அவரு ரொம்ப அருமையான அதிகாரி வந்து மிஸ்டர் அஸ்ராக் சார் வந்து ரொம்ப நேர்மையான அதிகாரி. நிச்சயமாக உண்மையான குற்றவாளி அவர் பிடிப்பார் என்று நம்பிக்கையோட இருக்கிறேன். நிச்சயமாக பிடிப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. துறை பொறுத்த மட்டும் அஸ்ராக் அதிகாரிகள் இந்த தமிழ்நாட்டில் கிடையாது. அவரு நிச்சயமா அந்த குற்றவாளியை கண்டிப்பா பிடிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறேன். சந்திப்பு வந்து கடைசியா நான் சந்திச்சது ஒரு மீட்டிங்ல சந்திச்சோம். அவருடைய பொண்ணு பிறந்தநாள் விழாவுக்கு போக முடியாம போச்சு. நான் வாழ்த்து போன்ல சொன்னேன், அதான் கடைசி. அவர் போன்ல வாழ்த்து சொன்னேன், மகளுடைய பிறந்தநாள் வாழ்த்து சொன்னேன். போக முடியாது, அப்போ வந்து வெளியில ஹெல்டப்பா இருந்தேன். அதுதான் கடைசியா நான் போன்ல பேசுனதுதான். அதுக்கு முன்னால ரொம்ப நாளைக்கு முன்னால சந்திச்சதுதான். அதுக்கப்புறம் நான் சந்திச்சே இல்லை. பார்க்க மனம் மனம் கொள்ளவில்லைன்னு தான் சொல்றேன். அதை பார்க்கறதுக்கு மனம் மனம் கொள்ளவில்லை. ஏன்னா நல்ல நட்பு பழகினாரு, நம்ம நண்பரா இருந்தவர், என் கூட நான் ரொம்ப ஆண்டுகள் பயணம் பண்ணவர். நம்ம மேல ஒரு மரியாதை, மூத்த தலைவர் என்ற மரியாதை என்னைக்குமே எல்லா இடத்துலயும் எங்க எங்களுக்கு மூத்த அண்ணனே எங்க அண்ணன் ஜேபி அண்ணன் தான் சொல்லி எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணவர். பல மேடைகள்ல என்னை பத்தி புகழ்ந்து பேசுறவரு. அப்படி அண்ணன் தம்பியா இருந்துட்டு ஒரு தம்பியை பறி கொடுத்த ஒரு அண்ணனுக்கு எவ்வளவு வருத்தங்கள் இருக்குமோ அந்த வருத்தத்துல நாங்க இருக்கிறோம். இதுதான் உண்மையான நிலை. நன்றி.